ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில் கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 68:35 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவனே, உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மிக அருமையான வேத வசனம். தேவன் தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே தேவன் பரலோகத்தில் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நமக்காக ஒவ்வொரு நாளும் ஜனங்களுக்காக தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் என்ன செய்கிறார், பயங்கரமாக என்ன செய்கிறார் என்றால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளை தேவன் அதிகமாக நேசிப்பதினால் அவர்கள் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படியாக ஒவ்வொரு நாளிலும் பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று பலன் இல்லாதபடிக்கு அநேகர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் பலனை இழந்து மரித்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்களுக்கெல்லாம் பலன் இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளை நேசித்து தம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். பலனை குறித்ததான கர்த்தருடைய வார்த்தைகள் வேதத்தில் அநேகம் உண்டு. 29ஆம் சங்கீதத்தில் கடைசி வசனத்தில் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் தமது ஜனத்தை அதிகமாக நேசிப்பதினால அந்த பிள்ளைகளை முதலாவதாக பலன் கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பலனை ஒவ்வொரு நாளிலும் நமக்கு கொடுக்கிறார் என்று பலன் இல்லாத அநேக மனிதர்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது. 69ஆம் சங்கீதத்தில் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளிலும் பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள் என்றால், உங்களுக்கு பலன் குறைவாக இருக்கும் என்றால், பலன் இல்லாதவர்களாக இருப்பீர்கள் என்றால், மெய்யாகவே இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள். தேவன் மெய்யாகவே உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் தம்முடைய ஜனங்களுக்கு என்று நமக்காகவே தேவன் பலனை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கார். அந்த பலனை ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து தேவன் அதற்காக தான் பயங்கரமாக விளங்குகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காகவே தம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவதற்காகவே தேவன் அந்த பரலோகத்திலிருந்து நமக்காக இறங்கி வருகிறவராக இருக்கிறார். அது மாத்திரம் பலன் மாத்திரமல்ல, சத்துவத்தையும் தேவன் அருளுகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஆமையாகவே நமக்கு சத்துவம் இல்லாதபடிக்கு நாம் இருக்கிறோம் என்றால் தேவனுடைய சமூகத்தில் அந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நமக்காக தேவன் ஒவ்வொரு நாளிலும் சத்துவத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்னும் வேதத்தில் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை அளிக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனத்திலும் சத்துவத்தை அருளுகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் நம்மை தேவன் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். சம்பாதிக்கிறதற்கு பலன் கொடுக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பலனாகிய கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் அநேக வார்த்தைகள் பலனை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தமது ஜனத்தை நேசிப்பதனால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை நாம் தேவனிடத்திலிருந்து வருகிற இந்த பலனையும் சத்துவத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து, அந்த பர்வதத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து, சியோனிலிருந்து நமக்காக தேவன் பலனையும் சத்துவத்தையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்க இந்த ஆசீர்வாதத்தை அதிகாலையில் நீங்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கடைசியாக வசனத்தில் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளிலும் தேவனுக்கு நன்றி சொல்லி கொண்டே இருங்கள், ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து கொண்டே இருங்கள். மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில் பலனையும் சத்துவத்தையும் தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எங்களுக்காக பயங்கரமாய் விளங்கி எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆண்டவரை கொடுக்கிற இந்த ஆசீர்வாதத்தை இந்த புதிய நாளிலே பலனையும் சத்துவத்தையும் நாங்கள் பெற்று உமக்காக நன்றி சொல்லி இன்னும் தொடர்ந்து நாங்கள் உமது பாதையில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் பலனையும் சத்துவத்தையும் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகர் பலவீனப்பட்டு இருப்பார்கள் என்றால் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் பலனையும் சத்துவத்தையும் அவருடைய வாழ்க்கையில் இந்த புதிய நாளிலே கொடுத்து நீர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.